Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே புதிய வார்த்தையோடு உங்களோடு கலந்து வர மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளை நம்ம எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு வார்த்தை உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். ரோமருக்கு நிருபம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ரோமர் 13:11. நித்திரையை விட்டு எழுந்திருக்க தக்க வேளையாயிற்று. நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாக இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாக இருக்குது. நித்திரையை விட்டு எழுந்திருக்க தக்க வேளையாயிற்று என்று நாம் காலத்தை அறிய வேண்டும். நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. இந்த நாளிலே அருமையானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? ரோமரில் இருந்த ரோமாபுரியில் இருக்கிற சபைக்கு அவர் சொல்லும்போது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை. எல்லாவற்றுக்கும் ஒரு வேளை இருக்கிறது சோதரர். காலம், வேளைகள், நேரங்கள் காணப்படுகிறது. இங்கே அவர் என்ன சொல்றாரு? நாம முன்னாடி இருந்தது போல இப்ப இருக்க முடியாது. ஒரு காலத்துல ரொம்ப என்ன பண்ணோம், இஷ்டம் போல இருந்தோம், நம்ம இஷ்டப்படியே செய்தோம், மனம் போனபடி நடந்தோம். ஆனா இப்ப அப்படி இல்லை என்று சொல்லி அவர் சொல்றார். நம்ம எல்லாரும் அன்பா இருக்கணும், பாவத்தை விட்டு விலகணும், எல்லாரையும் அன்பு செய்யணும்னு சொல்லி அவங்க எழுதுறாரு. இந்த 13 அதிகாரம் ஃபுல்லான்னு பார்க்கும்போது பல காரியங்களை குறித்து சொல்லி கொண்டு வந்து நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலை ஆயிற்று. நித்திரை என்பது என்ன சோதரம்? அருமையானவர்களே, நாம் எல்லாரும் ஒவ்வொரு காரியத்திலே நாம் மூழ்கி இருக்கிறோம். அதிலே நித்திரை மயக்கமாய் செய்கிற வேலைகளிலே அப்படியே அடங்கி இந்த வேலை இது போதும், அதிலே மூழ்கி விடுவார்கள், அது நித்திரை. சிலவங்க சில படிப்பிலே மூழ்கிடுவாங்க, நித்திரை. சிலவங்க வேலையிலே மூழ்கிடுவாங்க. சிலவங்க பாவம் செய்து பாவத்திலே மூழ்கிடுவாங்க, அது பாவத்திலே நித்திரை அடைந்து. அந்த நித்திரை என்பது அப்படி நித்திரையே பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒருவன் தூங்கினா தூங்கிட்டே இருக்க மாட்டான், எழுந்திருக்கிற நேரம். அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது என்ன என்று பார்க்கும்போது, இது மாமிசத்தின்படி தூக்கத்தை குறிப்பதல்ல, ஆவியின்படி நாம எழுந்திருக்கத்தக்க வேளை, உற்சாகம் அடையத்தக்க வேளை ஆயிற்று என்று சொல்றார். ஓ சபையாராயிருக்கிற நீங்கள் இப்பொழுது நித்திரையில் இருக்காதீர்கள். நித்திரையில் இருக்கும்போது என்ன நடந்தாலும் நமக்கு தெரியாது. சிலவங்க வந்து அப்படி மூடி இருந்தா உலகத்தில் என்ன நடக்குன்னே தெரியாது சோதரி. ஆனால் அப்படின்னாலே அதை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை. எல்லாவற்றையும் ஒரு காலம் வைத்திருக்கிறார். சாலமோன் சொல்லும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. சாலமோன் ராஜா சொல்றான், எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. பாருங்க, எல்லாவற்றுக்கும் ஒரு காலம். எரிந்து விட ஒரு காலம், எரிந்ததை பொறுக்கிறதுக்கு ஒரு காலம். பாருங்க, பிறக்க ஒரு காலம், அது மரிக்க ஒரு காலம், இப்படி பலதுக்கு ஒரு காலம் உண்டு. அப்போ இந்த அதைத்தான் சொல்ல, இங்கே எழுந்திருக்கத்தக்க ஒரு வேளை.
பாவத்தில் இருக்கிறவங்க எழுந்திருக்க வேண்டும், பாவத்திலேயே படுத்து கொண்டு இருக்க வேண்டாம் என்று சொல்லப்படுறது. நாம் உலகத்துக்காக ஓடுகிற போது அந்த ஓடுகிற அந்த பயங்கரமான அந்த நித்திரை விட்டு எழுந்திருக்க வேண்டும். நான் பிடித்த பிடியிலே இராதபடி இந்த காலத்தை பார்த்து பாருங்க. காலம் இப்படி இருக்குதா? நாம் ரட்சிப்பு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு. முன்னாடி ரட்சிப்புக்கு ரொம்ப கஷ்டம், இப்ப வெகு சீக்கிரமா ரட்சிக்கப்பட முடியும். காலம் மாறிக்கொண்டே இருக்குது. காலம் இன்னும் அதிகமாக செல்லாது என்பதால் ரட்சிப்பு நீங்க கேட்ட உடனே கிடைக்கும். நீங்க எந்த காரியமும் ஆண்டவரை நோக்கி பார்த்த உடனே கர்த்தர் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அதனால நீங்க சோம்பேறித்தனமாய் இருக்கிற இடத்துல இருந்து விடாதீர்கள், கொஞ்சம் எழும்பி வாங்க, நித்திரை விட்டு எழும்புங்கள் என்று சொல்லுகிறார். காலையில நம்ம எழும்புறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சில ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு தான் எழும்புறாங்க. சில ஏரியாவில் 10 மணிக்கு எழும்புறாங்க. கேட்டால் நைட்டெல்லாம் வேலை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. சில ஏரியாவில் 4 மணிக்கே எழும்புவாங்க. சில ஏரியாவில் 5 மணிக்கு. பாருங்க, அந்த நித்திரை விட்டு எழும்பும் போதுதான் அடுத்த ஒரு புதிய ஆரம்பம் ஆரம்பிக்கும். இந்த நம்ம டெய்லி தூங்குறது எதுக்குன்னா, ஒரு நாள் நம்ம எழும்ப முடியாத அளவுக்கு தூங்க போறோங்கிறதை ஒவ்வொரு நாளும் நம்ம வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம். விசேஷமாக நம்ம அது உடம்புக்கு ஆரோக்கியத்துக்காக தூங்கினாலும் அது ஒரு நிரந்தரமாய் ஒரு நாள் தூங்க போறோம் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஆனா எப்பொழுது நம்ம தூங்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளை, நீங்கள் செய்து கொண்டிருக்கிற காரியத்தை தொடர்ந்து செய்யாதபடிக்கு காலத்தை பார்த்து பாருங்க. ரட்சிப்பு நாம விசுவாசி ஆன போது இருந்த சமீபத்தை காட்டிலும் இப்ப ரொம்ப சமீபமா இருக்கிறது. அது நமக்கு அதிக சமீபமா இருக்கிறது. அதிக சமீபமான நமக்கு ஆசீர்வாதம் நெருங்கி இருக்கிறது. முன்னாடி நீங்கள் கேட்டு ஜெபித்து கிடைக்காத காட்டிலும் இப்பொழுது அதிகமாய் கிடைக்க, சீக்கிரமாய் கிடைக்கிறதுக்கா அது ரெடியா இருக்கு. ஸோ அதனால்தான் முக்கியமான காரியம். இந்த நாட்கள் அருமையானவர்களே, இனி உங்களுக்கு வாழ்க்கையிலே நீங்கள் அந்த நீங்க போகிற போக்கிலே கொஞ்சம் கொஞ்சம் எழும்ப ஆரம்பியுங்கள். இருக்கிற நிலைமையிலிருந்து ஒரு ஸ்டெப் எழும்புங்க. அதிலேயே பிடித்து கொண்டிராதீர்கள். நாம் முடித்த முயலுக்கு 3 கால் என்று சொல்லுகிறவர்களை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். அதான் கரெக்ட், அதான் கரெக்டும்பாங்க. ஒரு தப்பான காரியத்தை அதான் சரி அதான் சரின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியில் இன்னைக்கு சாக போகும்போது அறிவு வரும், ஐயோ நான் நம்புறது தப்பா போச்சு அப்படின்னு இருப்பேன். அப்படி நிறைய பேர் இருக்க நான் பார்த்துருக்கேன். ஆனால் கர்த்தர் இன்னைக்கு உங்களோட பேசுகிற காரியம் அருமையானவர்களே, இந்த சபைக்கு சொன்னது போல கர்த்தர் இன்னைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? நீங்கள் நித்திரையை விட்டு எழும்புங்கள். பாவம்ங்கிற நித்திரையை விட்டு எழும்புங்கள். உலக ஆடம்பரம்ங்கிற நித்திரையை விட்டு எழும்புங்கள். உலகத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிற நித்திரை என்பதை விட்டு எழும்புங்கள். சோத்திரம். அது மாத்திரமில்லை, உங்களுக்கு வாழ்க்கைக்காகவே பாருங்க, ஆண்டவர் விட்டு விலகி ஓடுகிற நித்திரை என்கிற காரியத்தை விட்டு எழும்புங்கள்.
ரட்சிப்புக்காக காத்திருங்கள். நீங்க நம்புறது சரியா இருக்குதான்னு யோசனை பண்ணி பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரமாய் இந்த நாட்கள்ல இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு கால பரிசுத்தவான்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அதே போல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். கர்த்தர் உங்களை அழைக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்பீங்களா? கர்த்தர் நாம மகிமைப்படும். கர்த்தர் நாம மகிமைப்படும். நீங்கள் ஒப்பு கொடுத்தால் கர்த்தர் நாம மகிமைப்படும். நித்திரை இருக்கிறீர்களோ இல்லை எழும்பி விட்டீர்களா? சோதரம், போன போக்கிலே இருக்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசுற நித்திரை விட்டு எழுந்திருக்கிற தக்க வேளையாயிற்று. தேவன் வருகிற வேளையாயிற்று. நாம் இருக்கிற பாவத்திலே இருந்து இருப்போமானால் நாம் தண்டிக்கப்படுவோம். அதை விட்டு எழும்புற வேளையாயிற்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற வேளை வந்து விட்டது. எழுந்திருங்கள். சோதரம், பழைய சோபத்தை விட்டு எழுந்திருங்கள். பழைய கோபத்தை விட்டு எழுந்திருங்கள். அதில் நித்திரையா இருக்காதீர்கள். பழைய எண்ணங்களை விட்டு எழுந்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரோமருக்கு சொன்னது போல கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து இந்த கடைசி நாட்கள்ல இருக்குது நம்மை பார்த்து சொல்லுகிறார். ரட்சிப்பு வெகு சமீபமாய் இருக்கிறது. ஆசீர்வாதம் வெகு சமீபமாய் இருக்குது. அதிக சமீபமாய் இருக்கிறது. சோதரம், இன்றைக்கு அதை பெற்றுக்கொள்ள ஆசையா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை அழைக்கிறார். நீங்க செய்கிற காரியங்களிலே நித்திரையாயிராதீர்கள். அதிலேயே மூழ்கி போகாதீங்க. இந்த உலக அந்தஸ்துல, உலக ஆசையில, உலக வாழ்க்கையிலே மூழ்கி விடாதீர்கள். அதிலே மயங்கி நித்திரையாயிராதீர்கள். எழும்புங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. வேளை வந்து கொண்டிருக்கிறது. என்ன வேளை? கர்த்தருடைய வருகையின் வேளை வந்து கொண்டிருக்கிறது. அதனால கர்த்தர்ல யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ உடனே உடனே ரட்சிப்பு கிடைக்குது, விடுதலை கிடைக்குது, ஆசீர்வாதம் கிடைக்குது. என்ன கேட்கிறாங்களோ அதெல்லாம் கர்த்தர் கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். இன்றைக்கு நீங்க சின்ன ஜெபம் பண்ணா கூட பெரிய ஆசீர்வாதம். வேளை எப்படி இருக்கிறது? எழுந்திருக்கத்தக்க வேளையா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சீஷர்களுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதங்கள் சோத்திரம் இன்றைக்கு நமக்கு கொடுக்க வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அன்றைக்கு பாருங்க, முடியாத காரியத்தை முடித்து கொடுத்தார். அதிசயங்களை அற்புதங்களை சீசர்கள் செய்ய வைத்தார். அவரை காட்டில் அதிகமான அற்புதங்களை செய்ய. ஏன்னா காலங்கள் நெருங்கி கொண்டிருக்கு. நீங்க நித்திரையா இருக்கிறீங்களா இல்ல விழித்திருக்கிறீர்களா? சற்று ஒப்பு கொடுங்க. நீங்க விழித்திருந்தால், நித்திரை விட்டு எழுந்திருந்தால் கர்த்தருக்கு பிரயோஜனப்பட முடியும். கர்த்தர் உங்களை எடுத்து பிரயோஜனப்படுத்துவார். உங்களுக்காக வைத்திருக்க எல்லா ஆசீர்வாதங்களும் கண்கள் காணும், உங்கள் காதுகள் கேட்கும். இந்த பகல் வேளையில் ஒப்பு கொடுங்க. இந்த காலையிலே உங்களை கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஒப்பு கொடுங்க. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான வேளையில் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் நித்திரையை விட்டு எழுந்திருக்கும் காலம் வந்து விட்டது. நாங்கள் நம்புகிறதையே நம்பி நம்பி சோர்ந்து போய் கொண்டிருக்கிற நித்திரையா இருக்கிற எல்லாரையும் எழுப்பும்படி செபிக்கிறேன்.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. வசனத்தை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொரு ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஒரு புதிய வாழ்க்கைக்குள் எடுத்து செல்லுங்க. ஆண்டவரே, பழைய வாழ்க்கையெல்லாம் வேண்டாம், ஒரு புதிய வாழ்க்கை கொடுத்து ஆசீர்வதியும். நித்திரையை விட்டு எழுந்திருக்க காலமாக இருக்கட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நீங்கள் உங்களுடைய சொந்த அலுவலாக இருக்கிற நித்திரையை விட்டு எழும்புங்க. கர்த்தருக்காக ஓடுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.